இந்த வார டிஆர்பி ரேட்டிங்லயும் வழக்கம் போல மண்ண கவிழ்ச்சி விஜய் டிவி, சன் டிவி தான் முதல் 5 இடத்துக்குள்ள வந்துட்டு வந்திருக்கு. சோ எந்தெந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல எங்கெங்க இருக்குன்னு பார்க்கலாம். 9th பிளேஸ்ல பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் இருக்கு. 8th பிளேஸ்ல பாக்கியலட்சுமி சீரியல் இருக்கு. 7th பிளேஸ்ல சிறகடிக்க ஆசை சீரியல் இருக்கு. போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்க்குள்ள இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துருச்சு. ஆனா இந்த வாரம் அது அப்படியே கொஞ்சம் பேக்வேர்டா போயிருச்சு. இதுக்கு அடுத்ததா வந்து 6th பிளேஸ்ல சன் டிவியினுடைய மல்லி அப்படின்னு ஒரு சீரியல் இருக்கு. அண்ட் 5th பிளேஸ்ல சுந்தரி சீரியல் இருக்கு. 4th பிளேஸ்ல வானத்தை போல சீரியல் இருக்கு. 3rd பிளேஸ்ல சன் டிவியினுடைய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சீரியலும், 2nd பிளேஸ்ல எப்பவும் போல கையில் சீரியல் தான் இருக்கு. அண்ட் 1st பிளேஸ்ல வழக்கம் போல சிங்கப்பெண்ணை சீரியல் இருக்கு. சோ இப்படிலாம் இருக்க இந்த வாரத்தோட ஒரு சில சீரியல்களுக்கு எண்டு கார்டு போடுறாங்க. அப்படி சன் டிவியினுடைய வானத்தை போல சீரியல் 1100 எபிசோட தாண்டி போயிருச்சு. அந்த சீரியலுக்கு இன்னைக்கோட ஒரு முடிவு கட்ட போறாங்க. நல்லது, ஒரு வழியா அண்ணன் தங்கச்சி பாசம் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ண வச்சுட்டாங்க. அதனால இதுக்கு ஒரு எண்டு கார்டு போட போறாங்க. இதுக்கு பதிலா மூன்று முடிச்சு அப்படின்னு ஒரு சீரியலையும் கொண்டு வர போறாங்க. அண்ட் ஜீ தமிழ்ல சண்டை கோழி ஒரு சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு. 350 எபிசோட தாண்டிருச்சு. அந்த சீரியலுக்கும் ஒரு எண்டு கார்டு போட போறாங்க. பொதுவா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சீரியலை முடிக்கிறது பெரிய விஷயம். ஆனா ஜீ தமிழ்ல மேக்சிமம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அப்படி இந்த சீரியலை முடிக்க போறாங்க. இதுக்கு அடுத்ததா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாக்கக்கூடிய இந்திராங்கிற சீரியலுக்கும் வந்துட்டு முடிவு கட்ட போறாங்க. ஆனா இந்த சீரியல் மக்களுடைய ஃபேவரட்டா இருந்திருக்கு. அதனால நிறைய பேர் வந்துட்டு ஏன் இப்பவே முடிக்கிறீங்க, ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறீங்கிற மாதிரி கேட்டுட்டு வராங்க. சோ இதே மாதிரி மூவி அண்ட் சீரியல் பத்தின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சினிமா பேட்டையை ஃபாலோ பண்ணிக்கோங்க.